கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் சுகமா இருக்கிறீங்களா? இந்த அதிகாலை வேளையில வாய்ஸ் ஆஃப் ஜீசஸ் நிகழ்ச்சியின் மூலமா உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உங்களை பலப்படுத்துகிற, திடப்படுத்துகிற, வலுவூட்டுகிற சத்துணவான வார்த்தைகளை கொண்டு, ஜீவனுள்ள வசனங்களை கொண்டு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அந்த வசனங்களின்படியாக நீங்கள் வழிநடந்து நீங்கள் சுகித்திருக்க வேண்டும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார் இல்லைங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு ஒரு வார்த்தையை கொண்டு பேசவிருக்கிறார். எல்லோரும் ஏசாயா நாற்பத்தி ஐந்து பதினொன்னாம் வசனம் எடுத்துக்கொள்ளுங்க. சிறு பிள்ளைகள் உங்களுடைய வேத புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. எப்போது நீங்கள் வாய்ஸ் ஆஃப் ஜீசஸ் நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு உங்களுடைய மொபைல், லேப்டாப் அல்லது டிவி எதை எடுத்துக்கொண்டாலும், எதில் நீங்கள் பார்த்தாலும் உங்களுடைய வேத புஸ்தகத்தை நீங்கள் கரங்களில் வைத்திருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? அதை மறந்து விடக்கூடாது. ஏசாயா நாற்பத்தி ஐந்து அதிலே பதினொன்றாம் வசனம், இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது. இந்த காரியத்துல கர்த்தர் ஒரு விஷயம் நமக்கு சொல்ல விரும்புகிறாரு. பாருங்க, அதற்கு முன்பாக ஆண்டவர் என்ன சொல்லுகிறாருன்னு சொன்னா, இஸ்ரவேலின் பரிசுத்தரும், அவர் பரிசுத்தமானவர், இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய, நாம் எல்லாரும் இஸ்ரவேலர்கள் இல்லையா? நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். நம்மை உருவாக்கினவருமாகிய, நம்மை தாயின் கர்ப்பத்திற்கு முன்பாகவே முன்குறித்து நம்மை உருவாக்கிய கர்த்தர் சொல்லுகிறதாவது. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, வருங்காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. பாத்தீங்களா? வரும் காரியங்களை நம்ம ஆண்டவரிடத்துல கேட்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். இன்று பார்த்தீங்கன்னா, இன்று இருக்கிற நாட்கள்ல இன்றைய நாள் எப்படி இருக்கும், நாளைய நாள் எப்படி இருக்கும், வரும் வாரம் எப்படி இருக்கும், அடுத்த மாதம் எப்படி இருக்கும்னு சொல்லி தெரிந்து கொள்றதுல ஒவ்வொருவரும் ஆர்வம் காட்டி கொண்டிருக்கிறோம். நீங்க கூட இன்றைய நாள்ல ஆண்டவர் இடத்துல என்ன வசனத்தை பேச போகிறார், என்ன வார்த்தையை கொண்டு பேச போகிறார்னு ஒவ்வொரு நாளும் வாய்ஸ் ஆஃப் ஜீசஸ் நிகழ்ச்சியை நீங்கள் ஆர்வத்தோடு பார்ப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் சந்தோஷப்படுவார். என் பிள்ளைகள் என்னுடைய வசனத்தை கேட்டு அதன்படி நடக்கிறதுல ரொம்ப பிரியமா இருக்கிறாங்கன்னு சொல்லி உங்கள் மீது கர்த்தர் பிரியப்படுவார். ஆனா பாருங்க, சிலர் ஒவ்வொரு நாளும் இந்த நாள் என்ன நடக்க போகிறது, நாளை நாள் என்ன நடக்க நடக்க போகிறதுன்னு சொல்லி பல காரியங்கள்ல, உலகத்துல இருக்கிற பல விஷயங்கள்ல அதை கேட்டு தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறது உண்டு. நான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக நாள் காட்டியை பார்த்து கொண்டே இருப்பேன், ராசி பலன்களை பார்த்து கொண்டே இருப்பேன் முன்பாக. பாருங்க, ஆனா இதிலே ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், வருங்காரியங்களை நீ என்னிடத்திலே கேள் மகனே. ஏன் அங்கே போய் கேட்கிற, இங்கே போய் கேட்கிற, அதை போய் பார்க்கிற, இதை போய் பார்க்கிற? நான் உன்னை உருவாக்கினவர், நான் பரிசுத்தமானவர், பரிசுத்தமான காரியங்களை உனக்கு சொல்லுவேன். உன்னை உருவாக்கின எனக்கு இந்த நாள் எப்படி இருக்கும், நாளைய நாள் எப்படி இருக்கும்னு தெரியாதா மகனே? அதனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றது என்னன்னா, மகனே மகளே, வரும் காரியங்கள் என்ன அப்படிங்கிறத நீ என்னிடத்துல கேட்கணும். ஆண்டவரே, இந்த காரியத்துல நீங்க என்ன செய்ய போறீங்க? இன்னைக்கு மாலை இப்படி ஒரு சம்பவம் இருக்கே, நான் இவங்களை சந்திக்க போறேனே, இந்த இந்த நபரை பார்த்து இப்படி பேச போகிறேனே, இதுல நீங்க என்ன செய்ய போறீங்க ஆண்டவரே?
நீங்க உங்களுக்கு சித்தமானதை செய்யுங்க, நான் ஒப்பு கொடுக்குறேன், அடியேன் கேட்கிறேன் ஆண்டவரே, நீங்க சொல்லுங்க, பேசுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர் இடத்துல கேட்டா ஆண்டவர் பேசுவார். அவர் பேசுகிற தெய்வம் இல்லையா? அந்த கர்த்தர் தான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, வருகிற காரியங்களை குறித்து என்னிடத்திலே நீ கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக சமீபமாக ஒரு சகோதரி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நன்றாக ஆவியில நிறைந்து ஜெபித்து அந்நிய பாஷை பேசுகிற, ஜெபிக்கிற, அனலாய் நிறைந்து ஜெபிக்கிற ஒரு சகோதரி ஃபோன் பண்ணியிருக்காங்க. பாருங்க, அவங்க சொல்கிற ஒரு காரியம், அவங்களுடைய வீட்டில் மற்றவர்கள் ரட்சிக்கப்படவில்லை. அதனால ஒரு குறி பார்க்கிற இடத்திற்கு, ஒரு இடத்திற்கு இந்த சகோதரியை அவங்களுடைய தகப்பனாரும் தாயாரும் அழைத்து சென்றிருக்கிறாங்க. போன இந்த சகோதரி ஆண்டவரிடத்திலே முழு அன்பு வைத்திருக்கிற சகோதரி தான், ஜெபிக்கிற சகோதரி தான். போகும்போது என்ன சொல்லிட்டு போயிருந்திருக்கணும்? ஆண்டவரே, ஒரு கட்டுப்பாட்டு நிமித்தமாய் நான் இங்கே போகிறேன் ஆண்டவரே, என்னை மன்னித்து விடும், மன்னித்து விடும் சொல்லி ஆண்டவரிடத்துல ஒப்புரவாகிவிட்டு சென்றிருக்க வேண்டும், அல்லது செல்வதை தவிர்த்திருக்க வேண்டும். என்ற அப்பா அம்மா நீ வந்தே ஆகணும், வந்தே ஆகணும்னு சொல்றாங்க. அதை தட்ட முடியல. தாய் தகப்பன் பேச்சையும் கேட்க வேண்டியது இருக்கு. மாட்டேன்னு சொன்னா வீட்டில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுமே அப்படின்னு சொல்லி இந்த சகோதரியும் போய்விட்டார்கள். ஆனா போய்விட்டு அங்கே அமர்ந்தவுடன் என்ன செய்திருக்கிறார்கள்னு சொன்னா, இந்த குறிப்பார்க்கிறவர்கள் எனக்கு ஏதாவது சாதகமா சொல்லிவிட மாட்டார்களா, என் சூழ்நிலை இப்படி இருக்கிறதுன்னு சொல்லி அவர்களின் சத்தத்திற்கு செவி கொடுத்து விட்டார்கள். அதனுடைய விளைவு பாருங்க, இரண்டு மூன்று நாட்களாக என்னால் ஜெபிக்கவே முடியல பிரதர், என்னால் ஜெபிக்கவே முடியல, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறேன், ஆண்டவர் என்னோடு இருக்கிறாரா இல்லையான்னு தெரியல பிரதர், நான் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேன் பிரதர், நான் ஒப்புரவாகணும், என்னை மன்னிங்க ஆண்டவரே, என்னை மன்னிங்க ஆண்டவரே, நான் தப்பு பண்ணிட்டேன், நீங்கள் உயிருள்ள தேவன், நீங்கள் ஜீவனுள்ள தேவன், நீர் என்னோடு பேசுகிறவர், ஆனால் இப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் நான் இப்படி என்னுடைய செவியை கொடுத்துட்டேனே, நான் தவறு செய்து விட்டேன், தவறு செய்து விட்டேன்னு அந்த சிஸ்டர் வந்து, அந்த சகோதரி வந்து ஒப்புரவாகி ஒப்புரவாகி ஜெபிக்கும் போது அவர் மீண்டுமாய் தேவ பிரசன்னத்தை உணர்ந்தார். நான் இதை ஏன் சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், ஆண்டவர் சொல்லுகிறார், வருங்காரியங்களை நீ என்னிடத்துல கேளு மகனே, என்னிடத்துல கேளு மகளே, நீ என்னிடத்துல கேட்க மாட்டேங்கிறியே, எதையோ நம்புறியே, நீ அவர்கள் என்ன சொல்லுவார்கள், அந்த போதகர் என்ன சொல்லுவார், அவர் என்ன பேசுவார், அவர் இப்படி பேசும்போது நான் தெரிஞ்சு கொள்வேனா, இந்த காரியங்களை எனக்கு சரியா சொல்லுவாரா, அப்போ அது நடந்துடுமா அப்படின்னு அவர் பார்க்கிறிய மகளே. அந்த போதகர் சொல்லுகிறார், அந்த போதகர் சொல்லுகிற காரியம், அந்த தீர்க்கதரிசி சொல்லுகிற காரியங்களை, ஆண்டவரே அந்த தீர்க்கதரிசி இப்படி சொன்னார், அந்த போதகர் இப்படி சொன்னார், அது உண்மைதானா, நீங்க எனக்கு இதை செய்வீங்களா ஆண்டவரே அப்படின்னு நாம் ஆண்டவரிடத்திலே கேட்டு விசாரிக்கிறவர்களாக இருக்கிறோமா? அப்படி விசாரிக்க வேண்டும். ஒரு போதகரே சொன்னாலும் கூட, ஆண்டவரே இப்படியாக ஒரு போத போதகர் என்னிடத்துல சொன்னார், இது உண்மையா ஆண்டவரே, இது நீங்க எனக்கு செய்வீங்களா ஆண்டவரேன்னு ஆண்டவரிடத்துல விசாரிக்கும் போது ஆண்டவர் பேசுவார். அதனாலதான் சொல்றார், வருங்காரியத்தை என்னிடத்துல கேள் அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் பேசாம கண்களை மூடிக்கொண்டு, காதுகளை மூடிக்கொண்டு, அவர் வாயை மூடிக்கொண்டு பேசாமல் இருக்க மாட்டார். அவர் உங்களிடத்துல பேசுவார். அதனாலதான் அவர் அவர் கேளுங்கன்னு சொல்றாரு.
நாம தான் கேட்கணும் ஆண்டவரிடத்துல, இன்னைக்கு என்ன ஆண்டவரே, நாளைக்கு என்ன ஆண்டவரே, என் பிள்ளைகளின் வாழ்க்கை என்ன ஆண்டவரே, அந்த வாழ்க்கையில என்ன செய்ய போகிறீங்க, நீங்க என்ன திட்டம் வைத்திருக்கிறீங்க, என் பொருளாதாரத்துல நீங்க என்ன திட்டம் வச்சிருக்கிறீங்க ஆண்டவரே, என்னுடைய வேலை காரியத்துல என்ன திட்டம் வச்சிருக்கிறீங்க, என்னோட திருமண காரியம் முரண்பாடா இருக்கிறது ஆண்டவரே, இதுல என்ன திட்டம் வைத்திருக்கிறீங்க, என்னோட மன விருப்பம் இப்படி இருக்கு ஆண்டவரே, இதுல நீங்க என்ன செய்ய போகிறீங்க, என்னுடைய வீடு காரியங்கள் இந்த மாதிரி நின்று கொண்டிருக்கிறது, சொத்து பிரச்சனைகள் இப்படியா இருக்கிறது, இதை எப்படி ஆண்டவரே நீங்க செய்ய போறீங்க, எனக்கு சொல்லுங்க ஆண்டவரே, வருங்காலங்கள்ல வருங்காரியங்கள்ல என்னென்ன நடக்க போகுதுங்கிறத எனக்கு நீங்க சொன்னீங்கன்னா எனக்கு பிரயோஜனமா இருக்கு ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கும்போது ஆண்டவர் அதை வெளிப்படுத்துவார், மறைக்க மாட்டார். கர்த்தர் தமக்கு பிரியமானவர்களுக்கு அவருடைய ரகசியங்களை வெளிப்படுத்துவார். நீங்க ஆண்டவருக்கு பிரியமானவங்க தானே, ஆண்டவர் வருத்தப்படும்படியான காரியங்களை செய்ய மாட்டீங்க இல்லைங்களா? இந்த மாதிரியான காரியங்களை நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த சகோதரி மாதிரி ஆண்டவர் துக்கப்படுவார். அந்த இரண்டு மூன்று நாட்கள் ஆண்டவருடைய பிரசன்னத்தை அவர்கள் உணராமல் இருந்தது எதனால்னு சொன்னா ஆண்டவர் துக்கப்பட்டிருப்பார். என் மகை என்னுடைய பேச்சை கேட்காம எனக்கு செவி கொடுக்காம அப்படி செவி கொடுத்துட்டாளே அப்படின்னு சொல்லி. அதனால இந்த காரியத்துல நமக்கு ரொம்ப விழிப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. வருங்காரியங்களை என்னிடத்திலே கேள் மகனே, என்னிடத்திலே கேள் மகளேன்னு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார். நீங்க ஒவ்வொரு தடவையும் ஆண்டவரை கூப்பிடும்போது அவர் உயரத்திலிருந்து உங்கள் கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்பார். இன்னும் சொல்ல போனா அவர் உங்களுக்குள்ளே வாசம் செய்து கொண்டிருக்கிறார் இல்லைங்களா? அவர் உங்களிடத்துல பேசுவார், மெல்லிய சத்தத்தோடு அவர் உங்களிடத்துல பேசுவார். நீங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, யாரிடத்துல பேச வேண்டும், யாரிடத்துல பேசக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உங்களிடத்துல பேசி உங்களை வழி நடத்துகிறவர். அந்த ஆண்டவர் தான் உங்களிடத்துல என்று பேசுகிறார். மகனே, மகளே, நீ உன்னுடைய காரியங்களை என்னிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்றியா அப்படின்னு சொல்லி நம்ம கண்களை மூடி ஜெபிப்போமா ஆண்டவரை நோக்கி. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஆண்டவரே, நான் புரிந்து கொண்டேன், இன்று நான் தெரிந்து கொண்டேன். உங்களை துக்கப்படுத்தும்படியான காரியங்கள் ஏதேனும் நான் செய்திருந்தால் கர்த்தாவே அதை நீர் தயவாய் மன்னியும். உம்முடைய பிரசன்னத்தை உணராதபடிக்கு ஏதேனும் தடைகள் இருந்தால் அதை நீர் இப்பொழுது என்னை விட்டு விலக்கும், விலக்கும், விலக்கும். நான் முழு மனதோடு உம்மிடத்தில் ஒப்புரவாகிறேன், மன்னிப்பு கேட்கிறேன், மன்னிப்பு கேட்கிறேன், என்னை மன்னியும், மன்னியும், மன்னியும். வருங்காரியங்களை உம்மிடத்திலே நான் கேட்கிறேன் தகப்பனே, இனி உம்மிடத்திலே கேட்க ஒப்புக் கொடுக்கிறேன். மனிதர்களின் வாய்களை நான் பார்க்க மாட்டேன் ஆண்டவரே, நான் எந்த காரியங்களையும் கண்ணோக்கி பார்க்க மாட்டேன். நான் உம்மை நோக்கி பார்க்கிறேன், உம்மை நோக்கி பார்க்கிறேன், உம் சமூகத்தை நோக்கி பார்க்கிறேன். நீர் எனக்கு என்னென்ன செய்ய போகிறீர் என்பதை, என் குடும்பத்தில் என்னென்ன செய்ய போகிறீர் என்பதை, என் பிஸ்னஸில், என் வேலையில், என் படிப்பில், என்னுடைய திருமணத்தில் எல்லா காரியங்களையும் நீர் என்னென்ன செய்ய போகிறீர் என்பதை எனக்கு வெளிப்படுத்தும், வெளிப்படுத்தும், வெளிப்படுத்தும். நீர் வெளிப்படுத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்திலே என்னை வரைந்து வைத்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.